నువ్వే పట్టి పిల్ల నువ్వే పట్టి పిల్ల మమ్మీ పొట్టి కదా పొట్టి పిల్ల అంగో చేసినావా అత్త కూడా చెప్తుంది పొట్టి పిల్ల

பொட்டிப் பிள்ளை அது போடு நீ என்ன நீ பொட்டிப் பிள்ளை இது என்னைக்கு கொட்டிப் நுவை நுவை கொட்டிக்குள்ளா நுவை கொட்டிக்குள்ளா நுவை கொட்டிக்குள்ளா நுவை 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 நுப்பிர்க்கியின்றன்டியின்றன்டியின்றன்டியின்றன்டியின்ஷ்ச ர ர் ம் நுவந்தியின்அல் ட் பிரக்க்கியின்அல் ஜ ஜ �் பிரக்க

ఏ చింపకు మొత్తం నువ్వే చింపినవే బెడ్షీట్ మొత్తం చిన్న పోతే అర్రే